அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் விடைகளில் பருவம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வளரறி மதிப்பீடு மூன்று மற்றும் அதற்குண்டான விடைகள் பார்க்க போகிறோம். ஒத்த ஓசை அடிப்படையில் பொருந்தாத இணை எது அப்படின்னா அலைகடலே கருங்கடலே அல்லும் பகலும் உறங்காயோ உனதொழியோ, இது எல்லாமே ஒத்த ஓசை. எல்லை களைப்பு, இது ரெண்டும் தான் ஒத்த ஓசை அற்ற ஒரு இணை. அதனால் அதுதான் இது இருக்கிறதுலையே விடை. பொருந்தாத சொல் தொகுப்பை கண்டறியன முன்னீர் சமுத்திரம் கடல் மூணு ஒன்று தான். புரவி குதிரை பரி மூணு ஒன்று தான். ஓசை சத்தம் ஒலி மூணு ஒன்று தான். மகரம் மன்னன் மீன் இது மூணு வந்து வேறு வேறு அர்த்தங்களை உடையது. அதனால அதுதான் த சரியானது. இந்த இடத்துல வந்து விடை அதற்கான விடை. விடுபட்ட இடத்திற்குரிய சொற்கள் வந்து கடல் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவது போல, குதிரைகள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல விடை. கடல் பாடலின் ஆசிரியர் யாருன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், மாணவர்களுக்கு வந்து ரொம்ப எளிதாக சொல்லிடுவாங்க, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து அடிக்கோடிட்ட சொல்லிற்கான பொருள் எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. மகிமை அப்படின்னா பெருமை. வழுத்து மகிய மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்க வளார் கடலேனா மகிமைனா பெருமை. அடுத்து பாடலை படித்து விடை எழுதுக. இந்த பாடல் மலை மலையை வயிற்றடக்கம் கடலே எண்ணில் மகர மீனுலகம் மூணுல மீனுலவும் கடலே விளைகள் முத்தளிக்கும் கடலே சிப்பி விளையாடற் குதவும் கடலே. இதில் வந்து படிச்சுட்டு கீழே கேள்விகள் பதில் எழுதணும், கேள்விகளுக்கு பதில் எழுதணும். முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் மலை மகரம் ம ம. மலையை வயிற்றடக்கம் கடலே அப்படின்னு என்ன அர்த்தம்னா கடலுக்குள் உயர்ந்த மலையும் அடங்கி கிடக்கிறது அப்படின்னு அதனுடைய அர்த்தம். அடுத்தபடியாக எண்ணில் என்ற சொல்லின் பொருள் எண்ணில் அடங்காத என பொருள்படும். பாடலில் இடம்பெற்றுள்ள ஒத்த ஓசை சொற்களை எடுத்து எழுதுங்கன்னா நிறைய இருக்குது. அதில் வந்து ஒன்று மட்டும் எழுதியிருக்கோம். ரெண்டு ரெண்டு லைன்லேயும் வர்ற கடலே கடலே. கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய வளங்கள் யாவைன்னா எண்ணில் அடங்கா மீன்கள், விலை மதிப்புள்ள முத்துக்கள் ஆகியவை. அடுத்து சரியானதை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று கடலுக்குள் உயர்ந்த மலைகள் உள்ளன. கூற்று இரண்டு ஆறுகள் மழைநீரை சேமித்து வைக்கும் பெரிய களம். சரிங்களா? இப்போ கடலுக்குள் உயர்ந்த மலைகள் உள்ளனங்கிறது சரி. ஆறுகள் மழைநீரை சேமித்து வைக்கும் பெரிய களங்கள் தவறு. ஆறுகளாக சேமித்து வைக்குது, கடலாம் சேமித்து வைக்குது. அப்போ கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. இதுதான் சரி. இதுவும் தவறு, இதுவும் தவறு, இதுவும் தவறு. தான் சரி. இரண்டாவது கூற்று தான் சரி. ஒன்று சரியில்லை, கூற்று இரண்டு தான் சரி. அதாவது கடலுக்குள் உயர்ந்த மலை உள்ளன, ஆற்று நீரை மலை ஆற்று ஆறுகள் மழைநீரை சேமித்து வைக்கிறா தவறு. இதுதான் சேமித்து வைக்கிறது, கடல் தான் சேமித்து வைக்கும். அப்போ கூற்று இரண்டு தவறு, கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. பாடலுடன் தொடர்புடைய சொல் எது அப்படின்னா காடும் மலையும் கடந்து செல்வேன் குட்டை குளங்கள் எனப்படுவேன்னா ஆறு. அடுத்து பொறுத்துக. அலுப்புனா களைப்பு, ஒளினா சத்தம், திரைனா அலை, அள்ளும்னா இரவும், அள்ளும் பகலும்னா இரவும் பகலும் அர்த்தம். அப்போ ஆவண்ணா தான் கரெக்டான பொருத்தமான விடை. அலுப்பும் இலையோ கருங்கடலே இத்தொடரின் பொருள் என்னன்னா கடலுக்கு ஓய்வு என்பதே இல்லை அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். பாடலில் விடுபட்ட இடங்களை நிரப்புக அப்படின்னா புரவி நிறைதாமோ இடையின் முழக்கமோ அப்படின்னு வரும். புரவி நிறைதாமோ இடியின் முழக்கமோ. இது வந்து பாட பல முறை பாடலை வாசிச்சிருக்கிறதுனால குழந்தைகள் மிக எளிதாக எழுதிடுவார்கள். அடுத்து இந்த பத்தியை படிக்கணும். ஒரு முறைக்கு இரு முறை நன்றாக படிக்க சொல்லணும். படித்து முடிச்சுட்டு கீழே இருக்க கேள்விகளுக்கு பதில் எழுத சொல்லணும். கடலில் அலைகள் எதனால் உருவாகின்றன அப்படின்னா காற்றினால் உருவாகின்றன. கடலில் வாழும் மீனினம் எது அப்படின்னா சுறா, பல்லி, தவளை, எலியெல்லாம் இல்லை. கடலை நாம் ஏன் பாதுகாக்க வேண்டும்னா இவை அனைத்துமே மேலே எல்லாமே தான். மழை பெய்வதற்கு ஆதாரமாக இருக்கிறது, பல்வேறு உயிரினங்கள் வாழ்கின்றன, கடலடி வளங்களை பாதுகாப்பதற்கு என எல்லாமே சரிதான். அடுத்ததாக ஐ செய்யலாமே. வட்டங்களை படமாக்கி அது குறித்து எழுதுங்களேன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளிகள் வந்து எப்படி இருக்குது, ஒரு பாய்மரப்படகு மாதிரி இருக்குல்ல, இது எதுக்கு பயன்படுது? கப்பல் அப்படின்னு வச்சுக்கலாம். கடலில் பயணம் செய்யவும் சரக்குகளை எடுத்து செல்லவும் உதவுகிறது. அடுத்து ரொம்ப ஈஸியான ஒரு படம் பாருங்க. போக்குவரத்து விளக்கு, சிகப்பு, மஞ்சள், பச்சை. எதுக்கு உதவுது? போக்குவரத்து சீராக நடைபெறுவதற்கு, போக்குவரத்து சீராக இயங்குவதற்கு உதவுகிறது அப்படின்னு சொல்லி எழுதலாம். அதற்கடுத்து குறிப்புகளை படித்து யார் என கண்டறிகன. குறுகிய மீசை, நீண்டவால், கூரிய பற்கள், உடலிலே வரிகள், புலி. உடல் முழுவதும் முடியிருக்கும். இதனுடைய முன்னங்கால்கள் கைகள் போல் செயல்படும். முன்வாய் நீண்டிருக்கும், வால் இருக்காது. இதுக்கு வால் இருக்குது, இதுக்கு வால் இருக்குது. இது குரங்கு, இது இந்த சிம்பன்சி, மனித குரங்குன்னு சொல்லி சொல்லுவோம். அதற்கடுத்தபடியாக பார்த்தா உங்களிடம் எதையும் தரும் மந்திரக்கோள் கிடைத்தால் என்ன செய்வீர்கள்னா என்ன செய்வீர்கள்னு மாணவர்களே கேட்டு அதை வந்து எழுத சொல்லலாம். நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் இங்கே கொடுத்துருக்குறோம். மாணவர்களே கேட்டு அவர்கள் எழுத சொல்லலாம். அதே உங்களால் பறக்க முடிந்தால் நீங்கள் எங்கு செய்வீர்கள், என்னப்பா செய்வீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் அப்படித்தான், மாணவர்களுடைய கற்பனை திறனுக்கே விட்டலாம். நம்ம இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு சின்ன சாம்பிள் மட்டும்தான். மாணவர்களுடைய கற்பனை திறனுக்கே அதை விட்டு விடலாம். அதே மாதிரி காற்றுக்கு ஒரு கடிதம் எழுதுங்கன்னா அதையும் மாணவர்களே எழுத சொல்லலாம். மாணவர்களை சொந்த அவருடைய கற்பனை திறனிலேயே காற்றுக்கு ஒரு கடிதம் எழுதி தர சொல்லலாம். இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மட்டுமே. சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திப்போம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் தோழர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.